வணக்கங்க. இன்றைக்கி வந்து நம்ம தோட்டத்தில் கொஞ்சம் அறுவடை இருக்குது நிறையாவே. என்னென்ன இருக்குன்னா பாலக்கீரை இருக்குது, புதினா இருக்குது, கத்திரிக்காய் இருக்குது, அவரைக்காய், கொத்தவரை, பூவும் எல்லா கலர்லேயும் ஒவ்வொரு பூவும் ரெண்டு ரெண்டு இருக்குது. ஃபஸ்ட்டு முள்ளு கத்திரியிலேருந்து பறிக்கலாங்க. இங்கே ஒரு முள்ளு கத்திரி இருக்குது. என்னோடய சேனல் வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். முள்ளு கத்திரி நல்லா பெருசு பெருசாக ஒரு 3 காய் இருக்குங்க. இது நல்லா விதைக்கு விட்டது பாருங்கள், பழுத்துருச்சு. எடுத்து காய வச்சு வச்சுக்கலாம். இங்கே ஒன்று இருக்குது, இன்னும் இதுக்கு விட பெருசாகவே ஆகும். இங்கே ஒன்று இருக்குது பாருங்கள். இது பெருசாச்சுன்னா, ரொம்பவுமே பெருசாச்சுன்னா ஒரு மாதிரியாக பெண்டு மாதிரி, ஐயம்மா பெண்டு மாதிரி என்னமோ இருக்குங்க. அதனால் கொஞ்சம் பிஞ்சாக பறிச்சுக்கலாம். நல்லா இருக்குது பாருங்கள், நல்லா. இதோ கத்திரி, இங்கே ஒரு ரகம் இது ஒரு ரகம். அது பிஞ்சிக்காய்ங்க. இங்கே ஒன்று இருக்குது. இங்கே ஒளிஞ்சிட்ருக்கு. இங்கே பார்த்தனே, தா இங்கே ஒளிஞ்சிட்ருக்கு பாருங்க. இங்கே ஒன்று இருக்குது. இந்த கோவக்காய் விதையிலேருந்து நட்டது காயே பிடிக்கல, என்னன்னு தெரில. ஒரு கட்டிங் தான் இதில் கட் பண்ணி நட்டுக்கலாம், காய் வருதான்ட்டு. என்னன்னு தெரில, காயே வரல. அங்கே ஒரு கத்திரிக்காய் இருக்குங்க, இருங்க பறிச்சுட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள், எத்தனை காய் இருக்குது. இதுவும் ஒரு புது ரகமான முள் வரிக்கத்திரி. முள்ளு முள்ளாக இருக்குது பாருங்கள், முள் வரிக்கத்திரி. இதுலேயும் பாருங்கள், கொத்து கொத்த பூ எடுத்துகிட்ருக்கு. இதுவும் நல்லா விதைக்கு விட்டது பாருங்கள், பழுத்துருச்சு.
அடுத்தது பச்சை மிளகா, பழுத்த மிளகாய் எல்லாம் பறிக்கலாம். நான் பச்சை மிளகா ஜாஸ்தி செய்கிறது இல்லைங்க. அதனால் ஒன்று ரெண்டு செடி தான் வச்சுருக்கேன். பச்சை மிளகாய்க்கெல்லாம் பஞ்சமே இல்லை. நான் கடையில் வாங்குறதே இல்லைங்க. அப்பப்பா கொத்தோடு வருதே. ஓரளவுக்கு பழுத்ததெல்லாம் பறிச்சுட்டு, நாமளும் பறிச்சுட்டே இருந்தால் தான் மறுபடியும் பூத்து காய் வைக்கும். இல்லைன்னா இருக்கிற காய் அப்படியே முத்துறக்கு இருக்கிற சத்தெல்லாம் இழுத்துட்ருக்கோம். போதும். அடுத்தது என்னென்னா கொத்தவரை. கொத்தவரைக்கு அடுத்தது அவரைக்காய். தக்காளி பாருங்கள், வெயிட்டு தாங்காமல் சாஞ்சிருச்சு. இந்த பக்கம் சாஞ்சிட்ருக்கு இந்த செடி, அந்த பக்கம் சாஞ்சிட்ருக்கு. கொத்தவரை கொஞ்சமாக இருக்குது. நான் சொன்னேன் இல்லைங்க, அந்த செடிங்க பாருங்கள், சிலு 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 சிலுன்னு காய் வருது. நல்லா ஹெல்த்தியான காய் இல்லை. இதெல்லாம் பாருங்கள், நல்லா காய் பெருசாக இருக்குது. இந்த காயெல்லாம் பாருங்கள், துளி துளி இருக்குது. பேராசைப்பட்டால் இப்படி தான் நடக்கும். ஒரு அனுபவம் தான். கற்றுக்கிறோமில்ல, கற்றுக்கிறதுக்கு ஃபஸ்ட்டே தெரியும், தெரிஞ்சுமே நான் போட்டுட்டேன். அவ்வளோதான் இன்னைக்கான கொத்தவரை. இங்கே ஒன்று இருக்குது. கீரை செடி. அவரைக்காய். அடுத்தது அவரைக்காய் அறுவடை. இதுலேயும் பாருங்கள், பூ கொத்து கொத்தா கீழேயும் நிறைய பூ பிடிச்சிட்டே இருக்குது. இந்த அவரை செடி வந்து வருஷத்துக்கு ஒரு டைம் ஒரு டப்பாவில் ஒரு 4 விதை 3 விதை போட்டுவிட்டா போதும், அது வந்துகிட்டே இருக்குங்க. பொரியல் பண்ணுற களை வேணும்னா நிறைய செடிங்க ஒரு 7-8 டப்பாவில் போட்டுட்டோம்னா வாரத்துக்கு ஒருக்கா அரை கிலோ முக்கால் கிலோ 1 கிலோ பக்கமாக வரும். நானும் பாருங்கள் 1 2 3 4 5 டப்பாவில் போட்டிருக்கேன். அதுலேயும் வேறு வேறு மிளகா செடி இருக்குது. கோவக்காய் 2 போட்டிருக்கேன். இருந்துமே நல்லா இவ்வளோ இவ்வளோ காய் வருது. கோவக்காய் கொடி பாருங்கள், இங்கே ஒன்று இருக்குது. 5 6 தொட்டி. இதுலேயும் பாருங்கள், புது பூ நிறைய எடுத்துகிட்ருக்கு. பொன்னாங்கண்ணி கீரையும் இருக்குங்க, கட் பண்ணிக்கலாம். ஆனால் பூச்சி பிடிச்ச மாதிரி இருக்கே. இங்கே பாருங்கள், ஏதோ சாப்பிட்ட மாதிரி இருக்கு. நல்லா இருக்கிறத மாத்திரம் கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஊர் அவரையில் காய் கொஞ்சம் இருக்குது. இங்கே பாருங்க, இது கடைசியாக தான் போட்டேன். இன்னும் நல்லா பெரிய டப்பாவில் வச்சு நல்லா பராமரிப்பு இருந்தால் நிறைய காய் கொடுத்து இருக்கு. கடைசியாக அவசரத்தில் ஒரு 4 விதை விட்டேன் இதில். அது நாலுமே நல்லா இருக்குது பாருங்க. ஒரு இங்கே ஒரு காய் நிறைய இருக்குது. இதெல்லாம் இன்னும் பிஞ்சாக இருக்குங்க. முத்து ராஜ் நல்லா இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே ஒரு கிளைய இருக்குது. பறிச்சிட்டே இருக்கிறப்ப மறைஞ்சிருது. இங்கே பாருங்க, இங்கே ஒரு 2 காய், இங்கேயே ஒன்று, இங்கே ஒரு குட்டி காய். இதுலேயே இங்கே பாருங்க, அவரைக்காய், கொத்தவரை, இந்த பஞ்சாமிரதம் யாரும் சாப்பிடல. இது எல்லாத்தையும் ஊற்றி கலக்கி சாயங்காலம் எல்லாங்களுக்கும் ஊற்ற போகிறேன். கழுநீர் தண்ணியெல்லாம் கொடுக்கல, இந்த பஞ்சாமிரதம் தான் கொடுக்க போகிறேன். வேஸ்ட்டாக இருக்குது. நல்லா பொறுமையாக உக்காந்துட்டேங்க. இப்போ பாலக்கீரை அறுவடை பண்ண, இது வந்து 2வது தடவை அறுவடை. இதுலேயும் இன்றைக்கி ஒரு கட்டுக்கு மேலே எனக்கு பருப்பில் போட்டு கடை இருக்குது. இயற்கையான முறையில் விளையிற பாலக்கீரை நிறைய இருக்குது. நல்லா பெருசு பெருசாகவே இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக அறுவடை பண்ணிட்டு காட்டுறேன். எனக்கு இந்த மாதிரி மாடியில் வேஸ்ட்டாக போகிற, வீட்டில் வேஸ்ட்டாக போகிறது எல்லாமே வச்சு, இந்த டப்பாவும் எல்லாமே வேஸ்ட்டாக தூக்கி 50 ரூபாய்க்கு இந்த மாதிரி தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஐடியா வந்துச்சு. நான் ஏன் நான் ஐடியான்னா எனக்காக வரல, நான் வீடியோ பார்க்குறப்ப தான் வந்துச்சு. சரி, நான் இந்த மாதிரி காயெல்லாம் வைக்கலாம், பூச்செடி வைக்கலாம். மெயினாக சாமிக்கு பூ வேணுங்கிறக்காகவே நான் கொஞ்சம் பூச்செடி ஆரம்பித்தேன். அதுக்கப்புறமேட்டுக்கு தான் காய்கறிங்க நிறைய வைக்கலான்னு தோணுச்சு. அப்புறம் வச்சேன். புதினா, பச்சை மிளகா இந்த மாதிரியெல்லாம் ட்ரை பண்ணேன். எனக்கு ரொம்பவுமே ஹாப்பிங்க. உங்களுக்கு தெரியும், அவ்வளோ அறுவடை கொடுக்குதுங்க. வெறும் கழநீர் தண்ணி, காய்கறியில் வர கம்போஸ்ட் போடுறோம்.
இந்த மாதிரி பாருங்கள், பஞ்சாமிர்தம், டீ தூள் எல்லாம் மிச்சமாச்சுன்னா கொண்டாந்து போடுவேன். அப்புறம் மெயினாக இந்த வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு கொடுக்குறோம்ல, அதில் நிறைய சத்துக்கள் இருக்குங்க. பூச்செடிங்களுக்கு, காய்கறி செடிங்களுக்கு நல்லா மாதத்துக்கு ஒரு 2 மாதத்துக்கு ஒருக்கா கொடுத்தா கூட நல்ல எஃபெக்ட்டு. அப்போக்கு காய்கறி கம்போஸ்ட் வந்து ஈஸியாக தான் நான் ட்ரை பண்ணுறேன், அதை போடுறேன். அதுவுமே நல்ல ரிசல்ட்டு. வீட்டிலையே சேர்க்குறப்பயே ஓரளவுக்கு மிச்சமாகிற மோர் தயிரெல்லாம் ஊற்றுவேன். நல்லா மக்கிரும். இந்த மாத கணக்கில் 1.5 மாதம் கணக்கில் இருக்கும், நல்லா மக்கிரும். பாருங்கள், ஒரு இலை ஒன்று எடுத்து சுட்டுருக்கு. அதை கொண்டாந்து கலக்கி வச்சுட்டு தண்ணி தெளிச்சு விட்டு அமுக்கி விட்டோம்னா அதுவே மறுபடியும் 30-40 நாள் சூப்பராக ரெடி ஆயிருங்க. எல்லாம் பெரிய பெரிய செடிங்களுக்கெல்லாம் கொடுப்பேன். இந்த மாதிரி புதினா கீரைக்கு, இந்த மாதிரி காய்கறி செடிங்களுக்கெல்லாம் கழநீர் தண்ணி ஊற்றுவேன். இந்த வேப்பம் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு ஊற்றுவேன், அவ்வளோதான். மற்றபடி பராமரிப்புன்ட்டு ஒன்றுமே கிடையாது. புதினாலாம் ஒரு டைம் வச்சிட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷ கணக்குலேயே நல்லா புதினா அறுவடை கொடுத்துட்டே இருக்குங்க. அப்புறம் மறுபடியும் ஒரு வருஷம் கழித்து வச்சோம்னா போதும். இந்த மாதிரி பாலக்கீரையும் அப்படி தான் போன தடவை வச்சுருந்தேன். ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் பக்கமாகவே நல்லா கொடுத்துட்டே இருந்துச்சு. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தோம்னா நல்லா தளிர் எடுத்துக்கும். போன தடவை கட் பண்ணி கடைஞ்சேன். நான் கூட ஷார்ட்ஸில் வீடியோ போட்டேன் பாருங்கள். நல்லா சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. செம்மையாக கடைஞ்சிருந்தேன். இன்றைக்கும் ஓரளவுக்கு எனக்கு கிடச்சிருக்கு, கடையிற அளவுக்கு. இந்த மாதிரி ஏதோ ஒரு ஒரு இதில் கீரை முளைச்சிருந்தாலும் பிடுங்கிக்குவேன். இங்கே பாருங்கள், இதில் ஒரு குப்பை கீரை முளைச்சிருக்கு. கரிஞ்சிக்குட்டி கீரை நிறையா முளைச்சிருக்கு. இது என்னென்னா பொரியல் தட்டக்கான்னு தான் நினைக்கிறேன். சக்கரவள்ளி கிழங்கு நல்லா தளிர் எடுத்துருச்சு. அப்படியே இங்கே இருக்குது பாருங்கள், கருப்பட்டி கீரை போடலாங்க, நல்லாயிருக்கும். இதில் இருக்கிற சக்கரவள்ளி கிழங்கு பாருங்கள், தளிர் எடுத்துருச்சு. சைடில் இருந்து நிறைய தளிர்கள் வந்துக்கிட்டு இருக்குது. இங்கே ஒரு கரிஞ்சி குட்டி இருக்குது. இப்போ அடுத்தது புதினா, இது கொட்ட வேண்டாம். பாருங்கள், காய்கறி கொட்டிடலாம். புதினா அறுவடை பண்ணிக்கலாம். இப்போ இந்த பழைய செடியில் இருக்கிற புதினா தாங்க. நான் கூட அன்றைக்கி ஃபுல்லுமே ஓரளவுக்கு மொட்டையடிச்சே காட்டினேன். ஃபுல்லாக கட் பண்ணி விட்டு காட்டினேன். புதினாவே அந்த பக்கம் சைடில் தான் கொஞ்சமாக இருந்துச்சு. இன்றைக்கி பாருங்கள், காடு மாதிரி வளர்ந்துருச்சு புதினா மறுபடியும். இந்த செடியெல்லாம் வச்சு ஒரு வருஷ கணக்குலேயே ஆகும். எப்படி புதினா வந்துக்கிட்டே இருக்குது பாருங்கள். கட் பண்ண கட் பண்ண கழநீர் தண்ணி கொடுக்க கொடுக்க. இந்த மாதிரி புதினா வாசி வைங்க, பச்சை மிளகா வைங்க.
இப்போ இது எல்லாம் ஃபுல்லாக நான் அறுவடை பண்ணிகிட்டே காட்டுறேன். வீடியோவும் ரொம்ப லென்த்தியாக போயிட்டுருக்கு. ஒவ்வொன்றா அறுவடை பண்ணுறக்குள்ளே, நான் எதனா சொல்கிறக்குள்ளே நிறைய போயிடுது டைமிங்கு. கட் பண்ணிவிட்டு காட்டுறேன். போதும் பாருங்கள், நல்லா ஒரு டைம் ஆகிற மாதிரி கட் பண்ணிட்டேன். நான் அந்த பக்கமெல்லாம் இருக்குது. இந்த கேரி பேக்கே பிஞ்சு போச்சு. நானும் சரி வர வரைக்கும் வரட்டுன்னு அப்படியே விட்ருக்குங்க. கிழிஞ்சே போச்சு பாருங்கள். இது எடுத்தால் எப்படியும் அந்த கீழே தான் வீச போகிறோம். இருக்கிற வரைக்கும் இருக்கட்டும்னு விட்ருக்கு. இப்போ இதையுமே இது மேலேயே தான் கொட்டி வைக்க போகிறேன். அடுத்தது பொன்னாங்கண்ணி. இப்போ இந்த பொன்னாங்கண்ணி நல்லா இருக்கிறதெல்லாம் கட் பண்ணிவிட்டு காட்டுறேன். ஏற்கனவே ஒரு டைம் கட் பண்ணி கீழே வீசிட்டேன். அதுக்கப்புறம் இப்போ தான் கட் பண்ணுறேன். பாருங்கள், இதுவும் நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக கிடச்சிருக்கு. இது நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் பருப்பு போட்டு பொரியல் பண்ணால் ஆளுக்கு ஒரு கொஞ்சம் கொஞ்சம் வரும். இங்கே கொட்டிடலாம். அடுத்தது பூ அறுவடை. பூவும் எல்லா செடியிலையும் ஒன்று ரெண்டு இருக்குது பாருங்கள். இப்போ இந்த ரெண்டு டப்பா எடுத்துட்டு இது ஒன்று மாத்திரம் அடுத்த வருஷத்துக்கு விதைக்கி விதைங்கிற பாருங்க. நாற்று தேவைப்படுதில்ல. இது ஒன்று, இதில் இது ரெண்டையும் விட்டுறலாம். மீதி இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு அந்த செடிங்களில் டப்பா வந்து எதனா காய்கறி வைக்கிறதுக்கு யூஸ் ஆகும்ல பாருங்க. அவ்வளோதான். இன்னும் இதிலெல்லாம் பூக்கள் வருமான்னு தெரில. இது ரெண்டையும் எடுத்துடலான்ட்டு இருக்கேன். இந்த வெள்ளை கலர் ரோஸில் பாருங்க, நல்லா ஒரு கடலக்காய் வந்துச்சு. நல்லா வேர் விட்ருக்குன்னு நினைக்கிறேன். கடலக்காய் பிடுங்குற அன்றைக்கி உங்களுக்கு காட்டுறேன். கொய்யாக்காயுமே நிறைய பிஞ்சு கொட்டி போச்சு. கிட்டத்தட்ட ஒரு நான் பிடுங்குனதும் இல்லாமல் நிறையா பிஞ்சு கொட்டிருச்சுங்க. இப்போ இருக்கிறது ஒரு எப்படியும் 10 காய், 10-15 காய்க்கு மேலே இருக்குங்க. அடுத்தது நேற்று ஒரு ஸ்வீட் பறித்து சாப்பிட்டேன். இது எல்லாமே இன்னும் நல்லா பழுக்கணும். இது பழுத்துருச்சு. இதெல்லாம் பழுக்கணுங்க. இது ஆந்திரா பன்னீர் ரோஸ். இது பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது. ஏன் ஓடுறீங்க? இது பாருங்கள், செம்மையாக இருக்குது. நம்ம காஷ்மீர் ரோஸ் மாதிரியே தான் இருக்குது. அழகாக இருக்குது. குட்டியாக ஒன்று இருக்குது. அத்திக்காய் செடியும் பாருங்கள், நல்லா போயிட்டுருக்கு. தளிரும் நல்லா எடுத்துகிட்ருக்கு. இது மினி ஆரஞ்சு காய். காய் இந்த காய் நின்னதுமே எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஒரு 4-5 காய் நின்று இருக்கு.
இந்த புதினாவை தான் போன தடவை கட் பண்ண. இந்த பக்கம் தக்காளி கொடி, செடி கொடி, தக்காளி செடிங்க ஒன்று இருந்துச்சு, பிடுங்கி வச்சுருக்கேன். டேபிள் ரோஸ் இன்றைக்கும் எல்லா கலரும் அழகாக பூத்துருக்குங்க. ஏ பாருங்கோ, இங்கே பாருங்க, எல்லா கலரும் அழகழகாக பூத்துருக்கு. டபுள் டபுளாக, டபுள் கலர் செம்மையாக இருக்குங்க. Table rose, white ரோஸ்லேயும் இன்றைக்கி பாருங்கள் நிறைய பூக்கள் இருக்குது. கொத்து கொத்தாக பூத்துட்ருக்காங்க. இங்கே பாருங்க. நான் எப்பவுமே பூக்கிற பூவு பறிச்சிருவேன். ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் மாத்திரம்தான் பறிக்க மாட்டேங்க. மற்ற நாள் எல்லாம் பறிச்சிருவேன். பறிச்சுட்டு இங்கே பக்கத்தில் சாமிக்கு கொடுத்துருவேன். இல்லைன்னா எங்களுக்கு வேணாலும் போட்டுக்குவேன். இங்கே பாருங்கள், கொத்தோடு இருக்குது, செம்மையாக இருக்குது. கொத்தோடு பிடுங்கிட்டே. இது பாருங்க, மொட்டுக்கள் வச்சுருக்கு. செவ்வந்தி பழைய செடி, இது 2 வருஷம் செடி. கோழிக்கொண்டை அழகாக இருக்குது. இதுலேயும் ஒன்று ரெண்டு டேபிள் ரோஸ் இருக்குது. சாதா ரோஸ், பன்னீர் ரோஸ் நல்லா கொட்டை போகுது. நேற்று பறிக்கவே இல்லை, ஞாயிற்றுக்கிழமை. இது மொட்டு. இங்கே பாருங்க, இதெல்லாம் இன்றைக்கி பூத்த பூ. டைம் ஆயிடுச்சு, இன்றைக்கி ஒரு 10 மணி ஆயிடுச்சு, 10:30 இருக்கும். வந்ததுமே பாருங்கள், பூவெல்லாம் அறுவடை பண்ணல, லேட்டானதுனால எல்லாம் வாடிருச்சு. பாருங்கள், அஸ்வினி பூச்சி ஓரளவு கண்ட்ரோல் ஆகிருக்கு. பாருங்கள், ஓரளவு பரவாயில்ல. இதெல்லாம் நேற்று விட்ட பூவுங்க. அது மொட்டுக்கள். அவ்வளோதாங்க, பூக்கள் அறுவடை முடிஞ்சுச்சு. இல்லை இல்லை, முடியல, இன்னும் அந்த பக்கம் கொஞ்சம் இருக்குல்ல, ஒரு பக்கம் மறந்துட்டே, சாரி. இது ரெண்டும் குட்டி குட்டியாக இருக்குது. தளிரும் பாருங்கள், நல்லா இருக்குது. இப்போ 7 டே ரோஸ்.
அப்புறம் இன்றைக்கான டேபிள் ரோஸ் இன்றைக்கும் பூத்துருக்கு. இந்த இதுலேயே பாருங்கள், டபுள் கலராக இருக்குது டேபிள் ரோஸ். காஷ்மீர் ரோஸ் நிறைய தளிர் கொத்து கொத்தாக பிடிக்குது. இது இன்றைக்கான பாரிஜாதம். இது நேற்றுது. நிறைய மொட்டுக்கள் இருக்குது பாரிஜாதத்தில். பாருங்கள், மணமும் அப்படிதான் சரியான மணங்க. 1 2 3. சந்தன கலர் ரோஸ் நிறைய மொட்டுக்கள் வச்சிருக்கு. ட்ராகனும் நல்லா பாருங்கள், நிறைய தத்துருக்கு ட்ராகன். இருவாச்சி மல்லியும் ஒரு மொட்டு 1 2 வச்சிருக்கு. இன்றைக்கி எவ்வளோ அறுவடை கிடச்சிருக்கு பாருங்கள். அடேங்கப்பா, மாடி தோட்டம்னா சும்மா இல்லைங்க, அவ்வளோ அறுவடை கிடைக்கிது. நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன டப்புல வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Happy garden friends, bye.